அனைவருக்கும் வணக்கம் பிள்ளைகள். இன்று தரம் 11 மாணவர்களுக்கான திரிகோண கணிதம் என்ற ஒரு பாடத்திலிருந்து ஒரு பார்ட் 1 கேள்வி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கான பேசிக் அறிவு எங்களுக்கு என்னென்ன தேவைன்றதெல்லாம் நம்ம இதில் சொல்லுவோம், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. ஓகே, வாங்க கேள்விக்கு போயிடலாம். கொஸ் டீட்டா 10/6 எனின் சைன் டீட்டாவின் பெருமானத்தினை காண்க. இதன் கேள்வி. உங்களுக்கு இந்த திரிகோண கணிதத்தில் தரம் 11 என்னென்ன இருக்குது என்றது தெரியணும். திரிகோண கணிதத்தில் sine theta, cos theta, tan theta இந்த மூன்றும் இருக்குது. இந்த மூன்றுக்குமான சமன்பாடுகள் என்ன, சைன் டீட்டாண்டா என்ன, கொஸ் டீட்டாண்டா என்ன, அதுக்கான சூத்திரங்கள் என்ன, சமன்பாடு என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த கேள்வி ரைட் தெரியலன்னா வாங்க பார்க்கலாம், அதற்கா பார்த்துட்டு வரும். சைன் டீட்டா என்றது எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம், கொஸ் டீட்டான்றது அயற்பக்கத்தின் கீழ் செம்பக்கம், டான் டீட்டான்றது எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம். என்ன இது என்னன்னு கேட்டா, சைன் டீட்டான்னா எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். அதாவது இந்த மூன்று திரிகோண கணித வாய்ப்பாடுகளும் ஒரே ஒரு முக்கோணி செங்கோண வகையான முக்கோணிகளுக்கு மட்டும்தான் நீங்க பயன்படுத்தலாம். செங்கோண முக்கோணிக்கு உதாரணமா ஒரு செங்கோண முக்கோணியில செங்கோணத்துக்கு எதிரே இருக்கிற பக்கம் எப்பவும் செம்பக்கம் தான், செம்பக்கம் மாறிக்கொள்ளாது. செங்கோணத்துக்கு செங்கோணத்துக்கு எதிரே இருக்கிற பக்கத்தை சொல்லுவோம் செம்பக்கம். அப்ப இதை யாதாயினும் ஒரு கோணம் என்று வைப்போம். இது ஒரு யாதாயினும் ஒரு கோணம் டீட்டான்னு வச்சால் இந்த சைன் டீட்டாக்கான விகிதத்தை நாங்கள் எழுதலாம். சைன் டீட்டா இந்த முக்கோணிக்கு ஏபிசி என்று வைப்போம் பேர், ஒரு ஏ பி சி. அப்ப செங்கோண முக்கோணி ஏபிசியில சைன் டீட்டாக்கான விகிதம் எழுத சொன்னா சைன் டீட்டாக்கு சமன்பாடு எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். எனவே இந்த கோணம் டீட்டாவுக்கு எதிர்பக்கம் எதிரே இருக்கிற பக்கம் ஏசி. எனவே ஏசியின் கீழ் செம்பக்கம். இந்த முக்கோணியில செங்கோணத்துக்கு எதிரே இருக்கிற பக்கம் செம்பக்கம். எனவே செம்பக்கம் அங்கு பிசி. அதே போல கொஸ் டீட்டாக்கும் எழுதலாம். எங்களுக்கு கொஸ் டீட்டான சமன்பாடு அயற்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். எனவே இந்த கோணத்தின் அயற்பக்கம் யாருன்னு கேட்டா கோணத்துக்கு அயல இருக்கிறது அயற்பக்கம், அயற்பக்கம் ஏபி கீழே செம்பக்கம். இந்த முக்கோணில செங்கோணத்துக்கு எதிரே இருக்கிற பக்கம் தான் செம்பக்கம்னு சொல்லுவோம். எனவே செங்கோணத்துக்கு எதிரே யார் இருக்குது? பிசி.
டான் டீட்டாக்கு என்ன விகிதம்? டான் டீட்டா என்னன்னு சொல்லியிருக்குது? எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம். இந்த முக்கோணியில டீட்டாக்கு எதிரே இருக்கிற பக்கம் எதிர்பக்கம் என்று சொல்லுவோம். அதே நேரம் கீழே அயற்பக்கம், இந்த முக்கோணியில இந்த கோணத்தின் அயற்பக்கம் ஏபி. எனவே நாங்கள் இதன் பெருமானங்கள் தரப்படவில்லை. எனவே அந்த பக்க நீளங்கள பேர்களை நான் எழுதியிருக்கிறேன். ஒருவேளை இதன் பெருமானங்கள் தரப்பட்டால் நாங்கள் பெருமானங்கள் எழுதி கொள்ள முடியும். அல்லது அட்சர கணித குறியீடுகள் எங்களுக்கு விகிதம் தரப்பட்டால் நாம் அதையும் எழுதி கொள்ள முடியும். சரிதானே? இப்போ பார்த்துக்கலாம் இந்த கேள்வி. அப்போ இந்த விகிதங்களை வச்சுக்கொண்டு தான் இந்த கேள்வி செய்யணும். இங்கே எங்களுக்கு தந்திருக்கு ஹொஸ்டீட்டா 10 மேல் 6 அப்படின்னா உங்களுக்கு தெரியணும், யாதாயினும் ஒரு செங்கோண முக்கோணியில் இவர் டீட்டாவாக இருந்தால் ஹொஸ்டீட்டாக்கு சமன்பாடு என்ன? ஹொஸ்டீட்டாக்கு அயற்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். எனவே இந்த டீட்டாக்கு அயற்பக்கம் 6, செங்கோணத்துக்கு எதிரே இருப்பவர் செம்பக்கம் 10. திரும்ப சொல்றோம் பிள்ளைகள், ஹொஸ்டீட்டா 10 மேல் 6ன்னு சொல்லியிருக்கு, 10ல் 6ன்னு சொல்லியிருக்கு. ஹொஸ்டீட்டாக்கு சமன்பாடு என்ன? கீழே செம்பக்கம் இருக்குது, மேலே அயற்பக்கம். இந்த முக்கோணியில் இவர் டீட்டாவாக இருந்தால் இவர் தான் அயற்பக்கம், அயற்பக்கம் 6, செம்பக்கம் 10. தம்பி கண்டுபிடிக்கலாம் தம்பி. யாதாயினும் ஒரு செங்கோண முக்கோணியில, யாதாயினும் ஒரு செங்கோண முக்கோணியில ரெண்டு பக்க நீளங்கள் தெரிந்தால் மூன்றாவது பக்கத்தை கண்டுபிடிக்க முடியும். யாரை கூப்பிடணும்? பைதகரசை கூப்பிடணும். பைதகரஸ் ஏற்கனவே சொல்லிட்டு போயிருக்கிறார். யாதாயினும் ஒரு செங்கோண முக்கோணியில இந்த பக்கம் 6, செம்பக்கம் 10ஆக இருந்தால் நீங்க பைதகரஸ் தேற்றத்தின்படி இந்த பக்கத்தை கண்டுபிடிக்கலாம். அது 8. பைதகரஸ் தேற்றம் நீங்க போட்டு பார்க்கலாம், சரியா வரும், எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப எங்களுக்கு இந்த முக்கோணியில இந்த பக்கம் தெரியும், இந்த பக்கம் தெரியும், இந்த பக்கம் தெரியும். எனவே சைன் டீட்டாக்கு என்ன சமன்பாடு என்றது தெரியும். சைன் டீட்டாக்கு என்ன சமன்பாடு? சைன் டீட்டா சமன் எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். எனவே சைன் டீட்டா டீட்டா எந்த இருக்கு? இந்த முக்கோணியில எதிர்பக்கம் யார்? டீட்டாக்கு எதிரே இருக்கிறவர் எதிர்பக்கம் 8, செம்பக்கம் செங்கோணத்துக்கு எதிரே இருக்கிறது செம்பக்கம் 10. எனவே சைன் டீட்டாவின் பெருமானம் கேட்டிருக்கு 10 8, அவ்வளவுதான். ஓகே, திரிகோண கணிதத்தை வச்சுக்கொண்டு இந்த திரிகோண கணித விகிதங்களை வச்சுக்கொண்டு இந்த கேள்வி நாம் பார்த்துருக்கிறோம். எனவே அடுத்து வரும் கேள்விகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.